Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது பொடி கோவக்காய்ங்க. இந்த கோவக்காய் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுவோம், பொரியல் பண்ணுவோம், சில்லி போடுவோம், எல்லாமே செய்வோம். நான் இன்றைக்கி பொடி கோவக்காய் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கோவக்காய் வந்து ஒரு கால் கிலோ எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணோம். அதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்தும் எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாங்க, அதை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்த தேங்காயை நறுக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணணுங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். கோவக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லிவிட்டு அப்படியே வே பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க, வெறுமனே அப்படியே வெறும் வாணலில் தான் வறுத்தெடுக்கணும். இப்போ கடலைப்பருப்பு போட்டாச்சுங்க. நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு இது. நீங்கள் எந்த அளவு காய் அதிகம் பண்ணுறீங்களோ அந்த அளவு இந்த பொருள்களே அதிகம் பண்ணிக்கிங்க. கடலைப்பருப்பு அப்படியே வறுப்பட வறுப்பட உளுந்தையும் போட்டு வறுத்துக்கிட்டு தனியாவும் போட்டு வறுத்துடுங்க. இது நல்லா வறுந்து வ வறுப்பட்டு வரும்போது இன்னொன்று நான் உங்கள்கிட்ட காமிக்க விட்டுட்டேன், எள்ளுங்க. கருப்பு எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, உடம்புக்கும் நல்லது. ஒரு கருப்பு எள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அந்த மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வறுபட வறுக்கணும். நல்லா வறுபட்டு வரணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் நறுக்கின தேங்காயும் போட்டுருங்க. போட்டு அதையும் வறுக்கணுங்க. வறுத்து அது நல்லா வறுத்து இதெல்லாம் வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. வச்சுட்டு தான் நம்ம அடுத்தாப்புல செய்ய போகிறோம். சரிங்களா? இந்த ஆறணும், நல்லா வறுபட்டதும் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு இந்தமாரி எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து காயை ரெடி பண்ணலாம். சரிங்களா? இது ஆறிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு பேன் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அதில் கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டு பொரிய விடுங்க நல்லா. வேறு வெங்காயம் தக்காளி எல்லாம் தேவையில்லைங்க. கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு பொரிய விட்டுட்டு காயை வந்து நீட்டு வாக்கில் நறுக்கிக்கணுங்க. நல்லா கொஞ்சம் மெலிசாக நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போட்டு வதக்க நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவில் நீட்டு வாக்கில் நறுக்கிக்கிங்க. இப்போ பொரிஞ்சதும் இந்த காயை அதில் போட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் இந்த பக்கம் பாருங்கள், புளிச்சக்கீரை வேகுதுங்க. புளிச்சக்கீரை கடையில் தான் இன்றைக்கி செய்கிறேங்க. அதுக்கு தான் இந்த பொடி கோவக்காய் செஞ்சிட்ருக்கேன். பாருங்களேன், இப்போ நல்லா பொரிஞ்சதும் இந்த காயை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு பொறுமையாக அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த எண்ணெயிலேயே ப பெரட்டி பெரட்டி விட்டு வதக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க, தண்ணியும் ஊற்றக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி எடுக்கணும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடியை போட்டு வச்சுருங்க. அது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்கிடலாங்க. நைஸ் ஆகாது, கோர்ஸாக தான் ஆகும். இந்த கோவக்காயில் பார்த்தீங்கன்னா அயன் அதிகமாக இருக்குங்க, இரும்பு சத்து இருக்குது. அதோட பாருங்கள் கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குங்க, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, vitamin B one B two இருக்குங்க. இதெல்லாம் இருக்குது. இப்போ அது மூடி போட்டு வேக விட்டு இங்கே இதை அரை அரைக்கலாங்க. இதை வந்து பவுடராக அரைக்கணும், நைஸ் ஆகாது, கோர்ஸாக தான் ஆகும். சரிங்களா? அதை அரைச்சி எடுப்போங்க. இந்த கோவக்காய் சாப்பிட்றங்காட்டிக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதய அபாயத்தை இதய நோய் வரக்கூடிய அபாயத்தெல்லாம் தடுக்குங்க. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுங்க. பாருங்கள், இப்போ இடையில அப்படியே எடுத்து கிளறி விடுங்க. திரும்ப கிளறி விட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. இடையில இடையில மூடியை திறந்து நம்ம வந்து கிளறி கிளறி மூடி வச்சுருங்க. நல்லா காய் வேகிற வரைக்கும் இதே மாதிரி தான் செய்யணும். அடி பிடிக்காமல் செஞ்சுக்குங்க. இந்த பவுடரையும் இது பண்ணி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதோடு பார்த்திங்கன்னா கிட்னியில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதையும் தடுக்குங்க. சிறுநீரகக்கல் உருவாகிறதையும் தடுக்கும். பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு த நல்லா கிளறி விட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. சரிங்களா? கிட்னி ஸ்டோனை குறைக்கிறது வராமல் தடுக்குங்க. ரத்த சீர் இது நரம்பு மண்டலத்தெல்லாம் க நல்லபடியாக வச்சுக்கும். அதோட ஹார்ட் டிசீஸ் வராமல் பாதுகாக்குதுங்க. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இது எல்லாமே இந்த கோவக்காய் சாப்பிட்றதால நம்மளுக்கு கிடைக்குங்க. பொட்டாசியம் இருக்கங்காட்டிக்கு பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மாதிரி கிளறி கிளறி மூடி வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக காய் நல்லா வெந்து வருங்க. இப்போ நம்ம அந்த பவுடரை பார்த்தீங்கன்னா பாருங்கள், எந்த அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நம்ம பொடி பண்ணோம். இதை பொடி பண்ணி ஓப்பன் பண்ணதுன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. அந்த அரோமா ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், காய் ஓரளவு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடர் எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு பொறுமையாக கிளறி எடுங்க. இந்த மாதிரி பவுடரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு கூட தாராளமாக ஸ்டோர் பண்ணிவிட்டு கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் இந்த மாதிரி பொடிக்காய் செய்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும். பதினஞ்சு நாளைக்கு நம்ம தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த பவுட்ரு யூஸ் பண்ணலாங்க. நான் இப்போ பாதி பவுட்ரு போட்டு கிளறியிருக்கேன். மீதி பவுடரும் இப்போ போட்டுற போகிறேங்க. போட்டு கிளறி எடுத்துட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கோ பொடி கோவக்காய்ங்க. நீங்களும் மறக்காமல் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கோவக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த எள் பருப்பு இதோட ஸ்மெல் எல்லாம் அவ்வளோ சூப்பராக வருதுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த காயை செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.